ஐநூறு ரூபாய் கொடுப்பாங்க பக்கி இல்ல டபு ரொக்கண்ட் அக்காண்டி

ப்பா நான் மட்டும் உடையாடுக்கு உள் நோடு ஏனப்பா பித் உலக ஆடத்தி நோடப்பா நோட்

நான் குட் நம்ம மட்டி மொனிகோக்கன் கொடப்படி யார்காரா சாக்க நினை அறுவது ரூபாய் பண்ற ஒன் நைன்ட்ட ஒன் நைன் கொடுப்பா நான் நைட்டி குட் ஃபுல் டைட்டாக ஓட்டு நான் மட்டி மொனிக கூட வருது அறுபது ரூபாய்க்கு டகண்டர் ஒன்று சிக்ஸ்டி ஒன் போடுறது ஆதரவு சொல்லிவிடுதுங்க அப்படின் இன்னொன்று நைட்டிக்கு யார் நூட குப்பா மூணு நலங்கன்று சேர்க்கப்பா அது போக கேட்க முடியும் யார் போட்டு கூட தெளி பர் யார் சாரே ஓ உங்களே சாரில் சாரில் ஓலே அட் குடுதல் புலர்பாங்க நூறு ரூபாய்

நான் <laughs> நான் ನಮ್ಮ ಅಟ್ಟಿನ್ ಮನೇನ ಒಟ್ಟು ಹೋದ್ರೆ ಮನೆ ಕದ್ದಾಕೇತಿ ನಮ್ಮ ಮಲ್ಲೆಸಿದ್ ಆ ನಮ್ಮ ಅತ್ತೆ ಮನೆಯಾಗ ಚಿಕನ್ ಉಂಡು ಬರೋಬ್ಬರಿ ಅವಕಾಶ ಮಾಡಿದ್ ಅಲ್ಲೇ ಸಿಗಲಿಲ್ಲ ನಮ್ಮ ನಮ್ಮ ಫ್ರೆಂಡ್

ஆ கொடமெல்லாம் ஜப் கொடமேஜ் வந்து மட்டும் ஓட்டு ஃபுல் செடி அது நோடு ஃபுல் செடி ஹே ஃபுல் செடிக்கி எஸ் செடி அந்த மாதிரி இவன் எல்லா டெக்ரெல் டெக்ட் நான் டெகர் நான் டெக்ரண்ட் கொடுக்கறது அதுக்கு நான் அதனால நான் டண்ட் நம்ம மண்ணுக்கு ஓகே மக்கிப்பா எது கொடு ஏ ஒன் நைட்ரி நைட் ஒன்னு நைட் அஸ் ஒண்ணாட்டு நைட்டு நைட்டி இஷ்டி சரி